300 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலம் மோசடி ஆவணம் ஏற்படுத்தி விற்பனை. சார்பதிவாளர் உட்பட 3 அதிகாரிகள் சஸ்பெண்ட். பதிவுத்துறை IG அதிரடி. நடந்தது என்ன? வாருங்கள் பார்க்கலாம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news 007 நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடக குழுவான இந்த யூடியூப் சேனல்ல இன்றைக்கு 139வது காணொலியை நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகள் அனைத்தும் நில உரிமை தொடர்பாக பல்வேறு தலைப்புகளில் அலசப்பட்டு வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்றுக் கொள்ளாது என்பதை பணிவோடு உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்குள்ள வீடியோ 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை போலியான ஆவணப்பதிவை ஏற்படுத்திய சார்பதிவாளர் அலுவலக உதவியாளர் இருவர்களை ஆக மூவரை தமிழ்நாடு பதிவுத்துறை தலைவர் inspector general of IG, அதாவது IGR சுருக்கமாக சொல்லுவாங்க, IG Oliver Ponraj அவர்கள் சஸ்பென்ஷன் ஆர்டர் போட்டிருக்காரு. அது குறித்து தான் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். செஞ்சுரி என்ற ஒரு ஷூ கம்பெனி, ஆரம்பத்தில் அது ஒரு செருப்பு தயாரிக்கக்கூடிய கம்பெனி, பிற்பாடு ஷூ தயாரிக்கக்கூடிய பணிகள்ல வந்து இன்றைக்கு ஸ்போர்ட்ஸ் உலகத்துல, இன்றைக்கு ஸ்போர்ட்ஸ் வேர்ல்டுல ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான அனைத்து விதமான பொருள்கள்லையும் அவங்களுடைய ஆளுமை இருக்கு. உலகம் முழுவதும் இந்த பொருள்கள் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய தலைமை அலுவலகம் மும்பையில் உள்ளது. இவர்களுக்கு பாத்தியப்பட்ட ஒரு பூமியானது ECR road, east coast road சொல்லக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலையில திருப்போரூர் சார்பதிவு அலுவலக எல்லைக்குள்ள ஒரு 3 ஏக்கர் 3 சென்ட் உள்ளது. இதனுடைய சந்தை மதிப்பு 300 கோடி ரூபாய். சாதாரண விஷயம் இல்லைங்க, 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு நிலம். இந்த நிலத்தை அந்த கம்பெனி, செஞ்சுரி கம்பெனி, இது போன்ற ஏராளமான நிலங்கள் இந்தியா முழுவதும் அவங்களுக்கு இருக்குது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி ரூபாய் நிலங்கள் இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் மெயின்டைன் பண்றதில்ல. அப்போ இந்த நிலம் இவர்களால் சரியாக மெயின்டைன் செய்யலன்னு சொல்லிட்டு அதை ஒரு குரூப் கண்டுபிடிச்சு அந்த நிலத்தை செஞ்சுரி நிறுவனத்தின் பேரிலேயே விற்பதற்காக திருப்போரூர் சார்பதிவாளர் அலுவலகத்தை நாடி சார்பதிவாளர் நவீன் என்பவரை அணுகுகிறார்கள். அவர் இதற்கு ஒத்துழைக்க மறுக்கிறார். பல கோடி ரூபாய் லஞ்சமாக அவருக்கு பேரம் பேசப்படுகிறது. அவர் அதை மறுக்கிறார். அடுத்த நாளே அவர் பணிமாறுதல் செய்யப்படுகிறார். நல்லா யோசிக்கணும். அப்ப இதன் பின்னணியில ஒரு வலுவான கை, பெரிய அரசியல் புள்ளி இருக்கிறார்கள் என்பது நாம தெளிவா தெரியுது. அப்போ அவர் மாற்றப்படுகிறார். மாற்றப்பட்டோடனே என்ன, இயல்பாக ஒரு அதிகாரி மாற்றப்பட்டால் அந்த இடத்துக்கு இன்னொரு அதிகாரி வருவார். திடீரென மாற்றப்பட்டால் அந்த அதிகாரியை வராமல் நிறுத்தி வச்சுட்டு அந்த வேக்கண்டை காலியா வைக்கிறாங்க, காலி இடமாக இருக்கிறது. அந்த காலி இடத்திற்கு மதுராந்தகம் சார்பதிவாளர் கணேசன் என்பவரை செங்கல்பட்டு டிஆர் டிஸ்ட்ரிக்ட் அறிவாளர் அவர்கள் அங்க பொறுப்பா இன்சார்ஜா தான் போடுறாரு, அவருடைய டிரான்ஸ்பர் போடுங்க. அதே போல மாவட்ட பதிவாளர் அலுவலகத்துல உதவியாளராக இருக்கக்கூடிய சுரேஷ்குமாரியும் தூக்கி அங்க டிரான்ஸ்பர் போடுறாரு. ஒரே நேரத்தில் ரெண்டு டிரான்ஸ்பர் பண்றாங்க. இப்போ இந்த முறைகேடான 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை செஞ்சுரி நிறுவனமே விற்பதை போன்று போலியான ஆவணங்களை தயார் செய்த அந்த போலி கும்பலானது இந்த கணேசனை அணுகி ஆவணப்பதிவுக்கு விண்ணப்பிக்கிறாங்க. கணேசன் அந்த ஆவணப்பதிவை செய்து விடுகிறார். செய்துவிட்டு அது ஒரு பெண்டிங் டாக்குமெண்டாகவும் நிறுத்தி வச்சிடறார். இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டா, செஞ்சுரி நிறுவனமானது ஏற்கனவே நிறைய பேர் இது போன்ற இந்த சொத்தை விற்பதற்கு மோசடி ஆவணங்கள் ஏற்படுவதை தெரிந்து கொண்டதால அவர்கள் ஒரு தடைமனுவை திருப்போரூர் சார்பு அலுவலகத்தில் தாக்கல் செய்துள்ளார்கள். ஆக ஒரு தடைமனு இருக்கிறது. செஞ்சுரி நிறுவனம் விற்கல, செஞ்சுரி பேர் வேற ஒருத்தர் விற்கிறாங்க. அப்போ அது அந்த சார்பு தெரியும் இல்லையா? அப்ப தடைமனு மீது விசாரணை நடத்துவதாக ஒரு போக்கு காட்டுவதற்காக ஆவணப்பதிவை பதிவுக்காக ஏற்றுக்கொண்டு அதை பெண்டிங் டாக்குமெண்டாக நிலுவை ஆவணமாக நிறுத்தி வைக்கிறாரு. நிறுத்தி வச்ச பெண்ணிட்டு என்ன பண்றதுன்னா, இவர் என்ன செய்யறாரு, விடுமுறையில போயிடுறார். எப்பொழுதுமே ஒரு சார்பதிவாளர் இல்லாத நேரத்துல அலுவலக உதவியாளர் சீனியர் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள் சார்பதிவுடைய அந்த கடமைகளை செய்யலாம். அப்படிதான் அந்த சதீஷ்குமாரை வச்சு இந்த கடமையை செய்ய சொல்லி இவர் பொறுப்பை ஒப்படைத்தோடு சொல்கிறார். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு காலை 6 மணிக்கு இந்த பெண்டிங் டாக்குமெண்ட் ஆனது நீக்கப்பட்டு நிரந்தர ஆவணமாக பதிவு செய்யப்படுகிறத நீங்க உன்னிப்பாக கவனிக்கணும். இதுதான் இங்க இருக்கிற மேட்டர். அப்போ இது செஞ்சுரி நிறுவனத்திற்கு தெரிய வருகிறது. செஞ்சுரி நிறுவனம் உடனடியாக, எவ்வளவு பெரிய நிறுவனம், சாதாரண குப்பனி சுப்பனமா நீ ஏமாத்திட்டு போறதுக்கு, டெல்லியில் இருக்கா, பாம்பேல இருக்கா, உலகம் முழுவதும் அந்த நிறுவனம் உடனடியாக மத்திய அரசின் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி தமிழக முதல்வரை தொடர்பு கொள்கிறார்கள். தமிழக முதல்வருடனே தமிழக பதிவுத்துறை அமைச்சர் சொல்லி உடனடியாக அந்த ஆவணப்பதிவை ரத்து செய்யும் தேவையான ஏற்பாடுகளை செய்துவிட்டு இந்த சார்பதிவாளர் கணேசன், அவருக்கு உதவியாளராக இருந்த இருவரையும் ஆக மூவரையும் சஸ்பென்ஷன் ஆர்டர் போட்டு சஸ்பெண்ட் பண்றாங்க. ஆனால் இதற்கெல்லாம் புரோகிராம் பண்ணி கொடுத்த மாவட்ட பதிவாளர் அறிவழகன் மீது இதுவரை அமைச்சர் மூர்த்தியோ பதிவுத்துறை தலைவர் ஆலிவர் பொன்ராஜ் அவர்களோ எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எப்படி ஒரு 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை துணிச்சலோடு யாருடைய பின்புலமும் இல்லாமல் சாதாரண சார்பதிவாளர் ஆவணப்பதிவு மேற்கொள்ள முடியும் என்பது மில்லியன் டாலர் கேள்வி. இது தொடர்பாக நம்முடைய Kongu news 007 நில உரிமை மீட்பு புலனாய்வு சமூக ஊடக குழு தொடர்ந்து விசாரித்து வருகிறது. அடுத்து இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பார்க்க நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில குறைந்தபட்சம் 100 நண்பர்களுக்காவது நீங்க இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி.